இன்றைக்கு நம்ம வாசித்தது ஆதியாகமம் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது மற்றும் அப்போஸ்தலர் இருபது. இது மூன்று அதிகாரங்கள் நம்ம வாசித்தோம். இதுல ஆதியாகமம் முப்பத்தி எட்டுல அநேக காரியங்கள் இருக்கு. ஆனாலும் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நான் விரும்புறேன். அது என்னன்னா, மீட்பு, மீட்பு பற்றின ஒரு காரியம். இங்க யூதாவினுடைய குடும்பத்தை குறித்த ஒரு காரியம் வருகிறது. யூதானுடைய மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க. பிள்ளைங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆஹ் அந்த ஏர் என்பவன் அவருடைய மனைவி தாமார்னு இருக்கிறாங்க. அப்ப ஏர் என்பவர் இறந்து போயிடுறாரு. அவர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனா இருந்ததுனால் கர்த்தர் அவனை அழித்து போட்டார். அவர் இறந்து போயிட்டார். அப்ப அந்த காலத்துல ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ஆஹ் அந்த மூத்த ஒரு சகோதரன் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருடைய மனைவியை அவருடைய தம்பிக்கு வந்து கொடுப்பாங்க. எதற்காக அப்படின்னா, இப்போ அந்த அவருக்கு வந்து குழந்தைங்கள் இல்லை. சோ அந்த அந்த மூத்த மகன், அந்த ஒரு மனிதன், அவருடைய பேரு அந்த வம்ச அட்டவணையிலே இல்லாமலே போயிரும், ஒளிந்து போயிரும். சோ அப்படி ஒளிந்து போகக்கூடாது, அவருக்கு ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் பேர் வரணுன்றதுக்காக அவருடைய தம்பிக்கு அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணி வைப்பாங்க. வச்சுட்டு அந்த அந்த தம்பியின் மூலமாக இந்த பெண்ணுக்கு பிறக்கிற அந்த குழந்தைக்கு வந்து தகப்பன் யாருன்னு கேட்டா அந்த இறந்து போன அண்ணனுடைய பேரை சொல்லுவாங்க. ஏன்னா அவருடைய பேர் நிலைத்திருக்கும்படி. இது வந்து அந்த காலத்துல ஒரு வழக்கம். சோ அந்த மாதிரிதான் ஓனான் என்பவரை, அதாவது ஏர்னுடைய சகோதரன் ஓனான் என்பவரை இந்த தாமாருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ஓனான் என்ன பண்ணியிருக்கணும்னா, இதுக்கு வந்து வேணான்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். இப்ப இந்த ரூத்து விஷயத்துல நம்ம பார்த்தோம்னா அது வேற விஷயம். ஆனாலும் கூட அந்த ரூத்தை மீட்கக்கூடிய சுதந்திரவாளி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போவாஸ் கேட்கிறாரு, நீ அவளை சுதந்திரமாக நீ ஏற்றுக்கொள்ளணும், ரூத்தையும் நீ ஏற்றுக்கொள்ளணும், நிலத்தை மீட்பது மட்டுமல்லாமல் ரூத்தையும் நீ வந்து ஏற்றுக்கொள்ளணும், மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவ ரூத்தினுடைய மனை கணவன் இருக்கிறார்ல, அவருக்கு வந்து நீ சந்தான சுதந்திரத்தை, அதாவது அந்த மக்லோனின் மனைவியா இருந்த ரூத் மக்லோனுக்கு வந்து சுதந்திரம் உண்டாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அது வரைக்கும் நிலத்தெல்லாம் மீட்கிறதுக்கு சரி சரின்னு சொன்ன அந்த சுதந்திரவாளி மக்லோனுக்கு சுதந்திரத்தை நான் உண்டாக்கணுமான்னு சொன்ன உடனே, இல்ல என்னுடைய சுதந்திரத்தை நான் கெடுக்க மாட்டேன், என் பேரை நான் கெடுத்துட்டு அவனுக்கு அவன் யாரு, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே விட்டுட்டு போறதை பார்க்கிறோம். ஏன்னா மீட்பதில் அவருக்கு விருப்பம் இல்லை. அந்த மாதிரி கூட ஓனான் வந்து சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, வெளியரங்கமா மற்றவங்களுக்கு முன்னாடி ரொம்ப நல்லவர் போல தன்னுடைய அண்ணன் மனைவியை திருமணம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இவர் ஒரு நல்ல கணவனாக செயல்படவில்லை அப்படின்றத நம்ம அங்க பாக்குறோம். அப்போ வெளியில பார்க்கும்போது, தோற்றத்தின்படி பார்க்கும்போது, சே நல்ல மனுஷன் பா, சே எப்படி ஏத்துக்கிட்டாரு பாரு, தன்னுடைய அண்ணன் மேல எவ்வளோ பாசம், தன்னுடைய அண்ணனுக்கு சந்ததி உண்டாக்குவதற்காக தன்னுடைய அண்ணனுடைய மனைவி, இறந்து போன அண்ணனுடைய மனைவியை இவர் ஏற்றுக்கொண்டார்னு வெளியில தோற்றம் இருக்கணும். ஆனா அந்த மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்க கூடாது இல்ல. எப்படிப்பட்ட ஒரு வஞ்சகம் பாருங்களேன். இதுதான், அதனாலதான் கர்த்தர் ஓனானை அடித்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அவர் செத்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. சோ இந்த இதுல நம்ம பார்க்கும்போது மீட்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா போவாஸ் பாருங்களேன், இங்க அழகா அஹ் போவாஸை வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு கம்பேர் பண்ணியும் சொல்லுவாங்க. அஹ் போவ ரூத் நான்காம் அதிகாரத்துல பார்த்தோம்னா அவர் அழகா சொல்றாரு, மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்தும் நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாய் இருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். ஹல்லேலூயா. ஆனா அந்த சுதந்திரவாளி என்ன சொல்றாருன்னா, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன், நான் மீட்க மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் மீட்க மீட்டுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மை மீட்க இயேசு கிறிஸ்து வந்தார் இல்ல? ஹல்லேலூயா. எப்படி போவாஸ் வந்து ரூத்தை ஏற்றுக்கொண்டாரோ, அந்நிய ஸ்திரீயாகிய புறஜாதியாகிய ரூத்தை ஏற்றுக்கொண்டது மாதிரி கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்ட தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. சோ அப்படி ஏற்றுக்கொண்டதுனால வந்த அந்த இதை பாருங்களேன், அப்போஸ்தலர்ல பார்க்கிறோம். ஆஹ் பவுல் வந்து புறஜாதி கிடையாது, ஆனாலும் கூட தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தார். அந்த சிஸ்டம் படி அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போ அவரை வந்து ரட்சிப்புக்குள்ள ஆண்டவர் நடத்துறார், சந்திக்கிறார், அவருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். அப்போ கர்த்தரை அவர் ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தருக்கு சித்தமானதை மட்டும்தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு அவர் வாழ்கிறார். இல்ல இந்த இந்த ஒரு ஜீல், ஜீல் ஆஃப் காட், அந்த ஒரு வைராக்கியம் வந்து நமக்கு வேணும். பாருங்களேன், அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு, அது நமக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன், ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் அருமையாக, என்னை உயிரே போனால் பரவாயில்லையா, என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும். பாருங்க, சந்தோஷத்தோட, நம்மள மாதிரி அழுது அழுது இல்ல, சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றமே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நாம கூட இன்னைக்கு ஆசையா தான் வந்திருக்கோம்ல, நான் கர்த்தருக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டும். இவர் பவுல் வந்து உயிரே கொடுக்குறேன்னாரு, எனக்காக உயிர் குடித்த கொடுத்த கர்த்தருக்கு நான் உயிரே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. ஹல்லேலூயா. என்னை வந்து நரகத்துல இருந்து தூக்கி எடுத்த தேவனுக்கு நான் என்ன வேணா செய்வேன், என்னை கட்டுனாலும் சரி, அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவருக்காக நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வைராக்கியம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இந்த பவுல் ஐயாட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் எப்படிப்பட்ட சுபாவம் உடையவரா இருந்தாருன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஐத்தீகின்ற ஒரு மனிதன் ஆஹ் மேல இருந்து கீழே விழுந்து செத்தே போயிட்டான், இறந்து போனான். ஆனா அவனை வந்து உயிரோடு எழுப்பி இருக்கிறார், அவனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அப்போ அப்போ அஹ் இப்படியெல்லாம் அவர் இருந்தாருன்னா அவருக்குள்ள அப்படி என்ன சுபாவம் இருந்ததுன்றதை நாமளும் இன்னைக்கு கற்றுக்கொள்வோமே. ஆஹ் அப்போஸ்தலர் இருபது பத்தொன்பது, வெகு மனத்தாழ்மையோடும், ஆமென், வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன் அப்படின்னு சொல்றாரு.
நம்ம நினைக்கிறோம் சார், நம்ம ம், நம்மளுக்கும் கூட ஆசை இருக்கு, நம்ம ஆண்டவரை பத்தி சொல்லணும், அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், என்னை மீட்டாரே இவங்களையும் கர்த்தர் மீட்பார், அவங்க அதை புரியாம இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அநேகருக்கு சொல்றோம். ஆனா சொல்லும் போது நம்ம எப்படி சொல்லணும்னா மனத்தாழ்மையோடு, நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், நமக்கு இருக்க வேண்டிய குணாதிசயங்கள் என்ன, மனத்தாழ்மை. ஆமென். ஆஹ் இவரு யாரோ ஒரு பாஸ்டர் சொன்னார், ஒருத்தர் கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிருமா இவங்க மனத்தாழ்மையா இருக்காங்களா மேட்டிமையா இருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம கண்களை கண்ணாடியில பார்த்து நம்மளே தெரிஞ்சுக்குவோம் நம்ம மனத்தாழ்மையா இருக்கிறோமா கண்ணீரோட இருக்குமா. நமக்கே ஃபர்ஸ்ட் தெரியும் நம்ம தாழ்மையா இருக்கிறோமா இல்லையான்றத. சோ நம்ம வந்து நம்மை சரிப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா ஆண்டவருக்குள்ளாக இன்னும் பலப்படணும், மற்றவர்களையும் பலப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். அடுத்து மிகுந்த கண்ணீரோடும் இல்ல, யூதருடைய தீமையான யோசனைகள் சோதனைகள் எவ்வளவோ இருக்கு, ஆனாலும் கூட அது எல்லாவற்றோடும் தான் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைய சோதனைகள் வருது. நம்ம நினைப்போம், நான் கர்த்தருக்கு பிரியமா தான் வாழ்றேன், கர்த்தரை பத்தி சொல்றேன், எல்லாமே நடக்குது, ஆனா எனக்கு சோதனைகள் வருதுன்னு. அப்ப நீங்க சரியான வழியில போறீங்கன்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே சரியான வழியில போறோம்னு அர்த்தம் இல்ல? ஹல்லேலூயா. பவுல் அதை தான் சொல்றாரு, நான் கர்த்தரை இந்த இவ்வளவு பிரச்சனைகளோடும் கர்த்தரை நான் சேவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, ஆஹ் அந்த அப்போஸ்தலர் இருபது முப்பத்தொன்னுல பாத்தீங்கன்னா, நான் மூன்று வருஷ காலமா இரவும் பகலும் கண்ணீரோட ஒவ்வொருத்தருக்கும் நான் புத்தி சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து நீங்களும் விழித்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ இவர்கிட்ட இருந்த இந்த சுபாவங்களை நம்மளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாதிரி இன்னொரு காரியம், இவர் மூலமா கர்த்தர் எப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் செய்யறாரு பாருங்களேன். அந்த ஐதீகவை வந்து அவர் குணமாக்குறார். அவர் எப்படி அதை இது பண்றாரு பாருங்களேன். உம் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டார். ஆனா இவர் என்ன பண்றாரு, உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்துக் கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. அப்போ எலியா இதே மாதிரிதான் பண்ணுவாரு. அந்த விதவையினுடைய மகன் இறந்து போகும்போது அவன் மேல் விழுந்து அவனுக்குள்ள தனக்குள்ள இருக்கிற அந்த கிறிஸ்துவின் ஜீவனை வந்து கடத்துகிறார்கள். எலியாவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இப்போ பவுல் ஐயா மேல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். தனக்குள்ள இருக்கிற அந்த நித்திய ஜீவனை ஆண்டவருடைய அந்த வல்லமையை கடத்துகிறவர்களாக இருக்கிறாங்க. இப்ப போன அதிகாரத்துலதான் நம்ம படிச்சோம், பவுலினுடைய கச்சைகள், உருமால்கள், அதாவது அவருடைய அவருடைய பாகை, தலைப்பாகை, துண்டு, இந்த மாதிரி மேல போட்டுக்கொள்கிற இந்த வஸ்திரங்கள், கர்ச்சீப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்களை தூக்கி போட்டப்போ கூட அவங்களுக்குள்ள இருக்கிற பேய் ஓடிச்சு நோய் ஓடிச்சு பாக்குறோம். அப்போ ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நிரம்பும் போது அவன் செய்கிற எல்லாமே, அவர் தொட்ட போ தொட்ட போது என்ன வந்துச்சுன்னு நம்ம பாக்குறோம். ஒவ்வொருத்தர் மேலும் கைகளை வைத்த போது அவர்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அப்ப நாமும் கூட நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை மற்றவர்களுக்கு கடத்த வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம பேசும் போதேவும் கடத்தலாம். நம்ம வீட்டுல நம்ம பேசும்போது கூட அப்படியே மனசுக்குள்ள தேவனோடு ஒரு ஐக்கியத்துல அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ள தேவனோடு கான்டாக்ட் வச்சுக்கிட்டே நீங்க வெளியில சாதாரணமா நீங்க தமிழ்ல பேசுங்களேன், மத்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்ம வீட்டுல இருக்கவங்ககிட்ட பேசும்போதுமே அந்த வார்த்தை வந்து அவர்களை தொடும். நம்ம ஒரே ஒரு வசனம் சொன்னா கூட அந்த வார்த்தை கர்த்தர் உன் மேய்ப்பரா இருந்து உன்னை நடத்துவார்னு சொன்னா கூட அதுல கூட தேவனுடைய வல்லமை வெளிப்படும். சோ நாமும் கூட நம்ம பவுல் ஐயா மாதிரி அநேக காரியங்கள், அந்த சுபாவ மாறுதல்கள் அது எல்லாத்தையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நேத்து ஒரு இது ஒரு ஒன்று இது பார்த்தேன் நான் ஒண்ணு, அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன், அடுத்து யாராவது சொல்லுங்க. அதுல பார்த்தோம்னா ஆஹ் என்னன்னா, யூதாஸ் காரியத்துக்கு நல்ல ஒரு போதகர் இருந்தார், யூதாஸ் காரியத்துக்கு நல்ல ஒரு வழிகாட்டி இருந்தார், யூதாஸ் காரியத்தோடு கூட நண்பனாய் இருப்பதற்கு நல்ல ஒரு இயேசு இருந்தார். டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் கூட இருக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனாலும் யூதாஸ் நரகத்துல இருக்கிறார் இன்னைக்கு. காரணம் என்ன? எல்லாமே கூட இருந்தா கூட இவருக்குள்ள மனம் மாறுதல் இல்லை, இவருக்குள்ள தாழ்மை இல்லை, இவருக்குள்ள நீடிய பொறுமை இல்லை, இவருக்குள்ள இச்சை அடக்கம் இல்லை. சோ எப் எவ்வளவுதான் இருந்தா கூட நமக்குள்ள நாம மாறணும்னு சொல்லி நம்ம விரும்பி நம்ம அந்த மனத்தாழ்மையையும் அமைதியையும் சாந்தத்தையும், ஆண்டவர் சொல்றாரு உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தர் பேரை சொன்னோடனே நமக்கு டக்குன்னு அவங்க கேரக்டர் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ நம்மளே யோசித்து பார்த்துப்போம், நம்ம பேரை சொன்னா மத்தவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு. அப்போ நம்ம இடத்துல இருக்க நம்ம கிட்ட அந்த சாந்த குணம், இப்படிப்பட்ட காரியங்கள். இந்த பவுலையா அவர் ஒரு ஜென்னா இருந்தா கூட எவ்வளோ அடிபட்டு பாடுபட்டு கண்ணீரோடு ஊழியம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அந்த அவர் போன அந்த பரலோகத்துக்கு தான் நம்மளும் போகணும்னு ஆசைப்படுறோம். அப்ப அவருடைய சுபாவங்களை நம்ம தரித்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? சோ அதை கூட நம்ம கருத்துல கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நம்ம யார்கிட்ட பேசுறோமோ அவங்க எப்படி வேணா பேசிட்டு போட்டோம், ஆனா நம்ம அவங்க வந்து பரிசேயரா பேசட்டும், எப்படி வேணா பேசட்டும், ஆஹ் ஆனா நம்ம தாழ்மையோடு நம்ம பேசுவோம். அதற்கு முன்பாகவே இந்த காலை வேளையிலே நம்ம அந்த ப்ரேயர் முடிஞ்ச பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு அந்த தாழ்மை சுபாவத்தை கொடுங்க, கண்ணீரோடு ஆண்டவரே நான் மத்தவங்களுக்காக ஜெபிக்கவும் மத்தவங்களுக்கு சொல்லவும் கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. இந்த பவுலினுடைய சுபாவங்கள் உம்முடைய திவ்ய சுபாவங்கள் என்னை ஆளுகை செய்யட்டும் அப்படி சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பவுல் மூலமாய் செய்த அற்புதங்கள் போல நம்ம மூலமாகவும் அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா.